என்னென்ன போட்டிகளை விளையாண்டீங்க? கபடி, கயிறு இழுத்தல், வாலிபாலா? யார் யாரெல்லாம் நல்லா விளையாண்டது இதுல? சூப்பரா விளையாண்டேனா? அவ்வளவுதான், ஒரே ஒரு பையன், ரெண்டு மூணு, ஒரு டீம் மட்டும் தான் நல்லா விளையாண்டுச்சா? சிறப்பு. இந்த நிகழ்ச்சி நடத்துனது யாரு? யாரு? நேரு யுவகேந்திரா நிகழ்ச்சி. ஹலோ, நேரு யுவகேந்திரா படிப்பு மட்டும் இல்லாம விளையாட்டினுடைய தனித்திறமை, அதாவது கடைக்கோடியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களுடைய தனித்திறமையை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு மாநில அளவில தேசிய அளவில் நடைபெறக்கூடிய விளையாட்டு போட்டிகளை உங்களை கலந்து கலந்துக்கக்கூடிய வைக்கிறது தான் நோக்கம். இப்ப நம்ம இன்னைக்கு விளையாட்டல இது என்னன்னா, எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆர்வம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பகுதியில இருக்கக்கூடிய நம்ம மாணவர்களா இருக்கீங்களா, நீங்க அடுத்த லெவல்ல பெரிய பெரிய போட்டிகளை கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமா தான் நம்ம ஊர்ல விளையாட்டு போட்டி நடத்திருக்கோம். பொங்கல் விழா நிகழ்ச்சி நடத்துற மாதிரி நடத்திருக்கோம். நீங்களாம் ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா வரணும் அப்படிங்கிற ஆசையில தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். கண்டிப்பா வருவீங்கல்ல? கபடி பிளேயர்லாம் பல பேர் இருக்கீங்க போலயே. நீ- நீங்க அவசியம் பெரிய ஸ்டேட் லெவல்ல மாவட்ட அளவில் நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகளை கலந்துக்கிறதுக்கு நாங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு உதவியா கண்டிப்பா இருப்போம். சரிங்களா? அதனால நல்லா சேர்ந்து நல்லபடியா விளையாடுங்க. நன்றி.
முன்னாடி ரஞ்சித் சார் மூணு நாலு வருஷம் இருக்கும், ஒரு இளைஞர் மன்றம் ஓப்பன் பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது இதுல இருக்க மெம்பர்ஸ் எல்லாமே எட்டாவது ஒன்பதாவது படிச்சுட்டு இருந்தாங்க, எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஆரம்பிக்கும் போது பார்த்தா எல்லாருமே அதில் உறுப்பினராக இருக்காங்க. ஜெயா, தமிழ், ஆஹ் நவநீத கிருஷ்ணன், அஜய் எல்லாருமே உறுப்பினராக இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் ஒரு மரம் அப்படிங்கிற பேர் யார் சூஸ் பண்ணான்னு தெரியல, சூப்பரா இருக்கு. அது முதல்ல நம்ம நல்லா கைத்தட்டிக்குவோம். மரம் இளைஞர் இளையோர் நற்பணி மன்றம். ஏன்னா மரம் அப்படிங்கிறது வேர் போய்கிட்டே இருக்கும், வேர் போய்கிட்டே இருக்கும். அதுவும் ஆலமரமா இருந்தா விழுதுகள் நிறைய வரும். இந்த மரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆலமரமா ஆகணும்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து என்ஒய்கே எங்க ஸ்கூலை தேர்ந்தெடுத்து எங்க ஊரை தேர்ந்தெடுத்து இங்க வந்து, ஏன்னா நம்ம ஸ்கூல் அப்படிங்கிறது என்னன்னா தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த பள்ளி, தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த பள்ளிக்கான விருது இப்போ ரீசெண்டாக வாங்கினோம். தமிழ்நாட்டிலே சிறந்த பள்ளி, அது காரணம் இங்க இருக்கிற ஊர் மக்கள், இளைஞர்கள் எல்லாருமே தான், முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே தான் அதுக்கு காரணம். ஆஹ் அந் எங்க ஊரை தேர்ந்தெடுத்து இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை வைக்கிறீங்க. இதுக்கு அப்படியே இந்த விதி.